அனைவருக்கும் வணக்கம். ஔஷதம் சித்த மருத்துவ மையத்தின் சார்பாக உங்களின் மருத்துவர் டாக்டர் மோ. கலைவாணன். நம்ம ஒவ்வொரு பகுதியாக பாவேந்தர் பாரதிதாசனோட வாழ்க்கையில் நடந்த மிக முக்கியமான விஷயங்களை நம்ம வந்து பகிர்ந்துட்டு வரோம். இந்த இதில் வந்து நம்ம என்ன பார்க்கணும்னா, அவர் வந்து ஆசிரியர் பணி செஞ்ச காலகட்டத்தில் அவருக்கு நேர்ந்த அனுபவங்களை இந்த பகுதியில் நம்ம பார்க்கலாம். அவர் வந்து 35 வருஷமாக ஆசிரியர் பணியில் இருந்தாலும் கூட அவர் வந்து 1ஆம் வகுப்புக்கு தான் அவர் வந்து ஆசிரியராக இருந்திருக்கார். அதுக்கு மேலே வந்து போக விடலை. அங்கே நடந்த வந்து அரசியல் காரணமாக அவரை வந்து வளர்வதை யாரும் வந்து விரும்பவில்லை. அதனால் இறுதி வரைக்கும் 1ஆம் கிளாஸ் வாத்தியாராகவே அவர் இருந்தார். ஆனால் அதை பற்றிலாம் அவர் வந்து மிக விஷயமாக ஒரு பெரிய ஒரு கவலையோ இதெல்லாம் எதுவுமே இல்லை. அவன் எந்த வேலை அவர் கொடுத்தா அது சிறப்பாக செஞ்சார். காலையில் வந்து விடிகாலையில் வந்து 8 மணிக்கு வந்து அந்த வகுப்பு வந்து ஆரம்பிக்கும். கரெக்டாக அந்த நேரத்துக்கு வந்துடுவார். எப்போவுமே இந்த லேட்டாக வர்றது இந்த மாதிரி எந்த ஒரு புகாரும் நம்ம மேலே சொல்லாத அளவுக்கு தன்னை வந்து ரொம்ப ஒழுக்க சீலராக அவர் இருந்தார். அதனால தான் வந்து இன்னைக்கு வரைக்கும் பாரதிதாசனை வந்து உயர்த்தி நம்ம சொல்லுவோம்னா, அவர் என்ன எழுதினாலும் அதன்படி தான் வாழ்ந்தார். எழுதுறது ஒன்று, வாழ்க்கை வேறு, அப்படி கிடையாது. அதனால தான் புரட்சி கவிஞர் எல்லார் மனசில் அவர் இருக்கிறார். ஆசிரியர் பணி காலத்தில் அவர் என்ன பண்ணுவார்னா, நிறைய அந்த முதுமொழிகள்லாம் எழுதி போடுவார். அந்த கரும்பலகைகளை நல்ல வரைபடங்கள் வந்து வரைஞ்சி குழந்தைகள் வந்து விளக்குவார். மற்ற வகுப்புகளுக்கு அவர் எடுத்தார். ஆனால் வந்து அந்த 1ஆம் வகுப்புலேயே அவர் வச்சுக்கிட்டாலும் மற்ற மாணவர்கள் அவர் தேடி வந்து பயனடைஞ்சாங்க. அவங்களுக்கு என்ன சந்தேகம் வந்தாலும் தமிழை அவர் விளக்கினார். ரொம்ப எளிமையாக புரிகிற மாதிரி அவங்களுக்கு விளக்கி சொன்னார். இந்த நன்னூலை பற்றி அவர் வந்து அந்த காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி அதை வந்து மாற்றி ரொம்ப எளிமையாக புரியும்படி சொன்னது அந்த காலகட்ட மாணவர்கள் ரொம்ப வியப்பாக இருந்துச்சு, ஆச்சரியமாக இருந்துச்சு. இது எல்லாமே வந்து மற்ற ஆசிரியர்களுக்கு வந்து பிடிக்கவே இல்லை. உங்களோட வேலை என்ன, அது மட்டும் செய்ய வேண்டியதான், ஏன் தேவையில்லாத விஷயத்தெல்லாம் நீங்கள் வந்து மூக்கம் நுழைச்சி உங்கள் பேரை கெடுத்துக்கிறீங்க? நீங்கள் எவ்வளோ தான் நல்லது செஞ்சாலும் இந்த சமுதாயம் வந்து பெரிய அளவு வந்து உங்களுக்கு அங்கீகாரம் கொடுக்கல. அப்படி அவரை வந்து தரக்குறையாகவும் எதிர்மறையாகவும் பேசுகிற எந்த விமர்சனத்திலும் அவர் காதில் போட்டுக்கவே மாட்டார். அவர் தமிழ் மேலே வந்து எந்த அளவுக்கு பற்று இருந்துச்சோ அதே மாதிரி பள்ளி மாணவர்கள் அவர் நேசித்தார். சில பேர் வந்து ரொம்ப நல்லா படிப்பாங்க, அவங்களெல்லாம் வந்து நல்லா ஊக்குவிப்பார், நல்லா படிக்கணும் அப்படி நிறைய விஷயங்கள், நிறைய அந்த சின்ன சின்ன விஷயமா நுட்பமான விஷயங்களை அவங்க சொல்லி கொடுத்து அவங்கள பெரிய ஒரு நல்ல ஒரு மாணவர்களை உருவாக்குவார். அந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்களை வந்து அவர் செஞ்சுருக்கார். சில மாணவர்களை வந்து அடிச்சும் இருக்கார். சொல்லி திருந்தாத மாணவர்களை அடிச்சும் திருத்தியிருக்கார். அதுக்கப்புறம் தான் செஞ்சது தவறுன்னு மாணவர்கள் உணர்ந்திருக்காங்க. சில மாணவர்கள் என்னென்னா அவருக்கு பயந்து அவங்க இராணுவத்திலே போய் சேர்ந்திருக்காங்க. அந்த மாதிரி விஷயங்களும் நடந்திருக்கு. ஆனால் பார்த்திங்கன்னா அந்த தேர்வு வரும்போது எந்த மாணவர்கள் மீதும் தனிப்பட்ட முறையில் காழ்ப்புணர்ச்சி காட்டுறது கிடையாது. அந்த காலகட்டத்திலே சில பேர் என்ன ஆசிரியர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, தன் மேலே வந்து மாணவர்கள் வந்து ரொம்ப கடுமையாக நடந்துக்கிட்டாங்க, இல்லை நம்ம சொல்லதை வந்து கேட்கலை, தனக்கு எதிராக நடந்துக்கிட்டாங்க, தன்னை மதிக்காமல் போயிட்டாங்க, அதெல்லாம் மனசில் வச்சு அந்த பரீட்சை வரும்போது அவங்கள வந்து அந்த தேர்வில் வந்து குறைவான மதிப்பெண்கள் போட்டு தோல்வி அடைய வச்சுருவாங்க. ஆனால் அதெல்லாம் வந்து பாரதிதாசன் பண்ணவே மாட்டார். அவங்க என்ன எழுதுனாங்களோ அதுக்கேற்ற மதிப்பெண்கள் தான் அவர் போடுவார். இன்னும் சொல்லப்போனால் அவர் வந்து வகுப்புகளை வாத்தியார் இருக்கிறதால மற்றவங்களோட வாத்தியார்கள் என்னென்ன அந்த தேர்வுக்கான முடிவுகளை வாங்கி எல்லா மாணவர்களும் வந்து அடுத்த கிளாஸுக்கு வந்து அவர் வெற்றி பெற செய்வாரே தவிர யாரையும் வந்து தோல்வி அடைய செய்யவே மாட்டார். அதனால் அவரோட வகுப்பில் இருக்கிற மாணவர்கள் 90% வந்து கண்டிப்பாக இந்த பரீட்சையை எழுதி அந்த வேறு வகுப்புக்கு போயிடுவாங்க. யாரையுமே வந்து அவர் வந்து தோல்வி அடைய விட மாட்டார். சின்ன ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, அவர் வந்து மாணவர்கள் நலன் மேலே ரொம்ப அக்கறை காட்டுவார். அவங்க அடுத்தது உயர்நிலை பள்ளிக்கு போகணும், அடுத்தது கல்லூரிக்கு போகணும், அந்த மாதிரி அவங்க வந்து ஊக்குவிச்சுக்கிட்டே இருப்பார். யாரையும் வந்து தரைக்குறைவாகவோ பேச மாட்டார். நீங்கள்லாம் சரியாக படிக்கலைன்னா இப்படி ஆயிடுவீங்க அப்படி ஆயிடுவீங்க அவங்கள வந்து பயம்பூத்த மாட்டார். ரொம்ப சகஜமாக பழகுவார், இயல்பாக இருப்பார். ஆனால் வந்து பரீட்சைன்னு வந்தால் பாடம்னு வந்தால் ரொம்ப ஒரு ஒரு கடினமான ஒரு ஆசிரியராகவும் இருப்பார். நல்ல ஒரு தந்தையாகவும் நடந்துப்பார். நல்ல கருத்துக்களை சொல்லி மாணவர்களை உருவாக்குவார். அன்னைக்கு அவர் வளர்க்கப்பட்ட மாணவர்கள்லாம் எதிர்காலத்தில் அரசியலில் பெரிய ஆட்களாக வந்திருக்காங்க, வேலையில் பெரிய அதிகாரிகளாக வந்திருக்காங்க. நிறைய பேர் வந்து அவர்கள் மாணவர்களாக இருந்து பெரிய ஆட்களாக ஆன பிறகு அவரை வந்து சந்திச்சிருக்காங்க, அவரை நினச்சி பார்த்துருக்காங்க. ஸோ என்னோடய ஆசிரியர் வந்து என்னை இப்படி பண்ணதால தான் நான் இந்த அளவுக்கு உயரத்தில் இருக்கேன் அவரை நினச்சி நிறைய பேர் வந்து பெருமிதமாக அவங்க பண்ணியிருக்காங்க மாணவர்களே. இது எல்லாமே வந்து அவர் அதையும் அவர் சாதாரணமாக தான் எடுத்துப்பார். தன் மேலே வைக்கக்கூடிய முள் கிரீடத்தும் சமமாக தான் பார்த்தாரு, தனக்கு வைக்கப்பட்ட வைர கிரீடத்தையும் சமமாக தான் பார்த்தார். அதுதான் வந்து பாவேந்தர் பாரதிதாசன். எந்த புகழுக்கும் அவர் வந்து அடிமையானதே கிடையாது. அடிமைத்தனத்தை வந்து கடைசி வரைக்கும் எதிர்த்துக்கிட்டே தான் இருந்தார். சின்ன ஒரு விஷயமா இருந்தாலும் அதை நுட்பமாக அணுகுனார். அதனால் வந்து மற்ற ஆசிரியர்கள் வந்து அவர்கிட்ட தொடர்பு கொள்வதை வச்சுக்க மாட்டாங்க. எதுக்கு நம்ம பாவேந்தரோட நட்பாக இருந்தோம்னா மேலதிகாரம் நம்ம பகச்சிக்க வேண்டியிருக்கும், நம்மளோட வேலைக்கு சரியாக வராது அப்படி எல்லாம் ஒரு தள்ளி தான் நிற்பாங்க. அதை பற்றியும் வந்து பாவேந்தர் கொஞ்சம் கூட கவலைப்பட மாட்டார். தனக்கு என்ன தோணுதோ அதை வந்து ஆணித்தரமாக பேசுறதுல ரொம்ப தெளிவாக இருந்தார். ஒரு காலகட்டத்தில் அவருக்கு வந்து தமிழ் ஆசிரியர்களோட தேர்வு குழுவில் அவரை வந்து நியமித்தாங்க. அப்போ வந்து என்ன பண்ணார்னா பாவேந்தர் அங்கே இருக்கிற அந்த தேர்வு குழுவில் இருக்கிறவங்கள அவர் விளக்கி சொன்னார், தமிழ் வழி கல்வியில் படிக்கிறது எவ்வளோ சிக்கலாக இருக்குது இந்த காலகட்டத்தில், அதனால் போதுமான அளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு எல்லாரையும் வந்து தேர்வில் வெற்றி அடைய செய்யுங்க அப்படி அவர் வந்து கலந்து ஆலோசனை செஞ்சார். அவங்களும் வந்து சரி, நாம் வந்து ரொம்ப கடினமாக வந்து தேர்வித்தாள்களை திருத்தாமல் கொஞ்சம் எல்லாம் நல்லா எழுதியிருந்தாவே அவங்கள வந்து வெற்றி அடைய செய்யலாம் அப்படிங்கிற ஒரு பார்வையில் 100 பேர் எழுதியிருக்காங்க தமிழாசிரியர் பட்ட படிப்புக்காக. அதில் வந்து 90 பேர் வந்து தேர்வில் வந்து வெற்றி அடைஞ்சிட்டாங்க. அந்த காலகட்டத்தில் இருந்து ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்டது. ஏன்னா அதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா 100 பேர் எதுனா 10 பேர் தான் அந்த தேர்வில் வந்து ஜெயிச்சு அவங்க வேலைக்கு போவாங்க. என்னடா இந்த ஒரே எக்ஸாமில் 90 பேர் வந்து வெற்றி அடைய செஞ்சது மிகப்பெரிய ஒரு விஷயமா பரபரப்பாக பேசப்பட்டது. ஆனால் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் பாவேந்தரை அந்த தேர்வுக்குழுவில் நியமிக்கவே இல்லை அரசாங்கம். அந்த அளவுக்கு வந்து ரொம்ப அவரை வந்து கூர்ந்து கவனிச்சாங்க. அதுக்கப்புறம் அவர் வந்து தேர்வுக்குழுவில் வந்து நியமிக்கப்படலைன்னாலும் அவர் என்ன பண்ணார்னு அடுத்தது திண்ணை பள்ளிக்கூடம் மாதிரி ஆரம்பித்தார். அப்போது அந்த தமிழ் ஆசிரியர் பட்டப்படிப்பாக படிக்கிற மாணவர்கள் அவர்கிட்ட வந்தாங்க. அப்போ சங்க இலக்கிய பாடல்கள், நன்னூலை பற்றி, திருவள்ளுவரை பற்றி, திருக்குறளை பற்றி, சங்ககால பாடல்களை பற்றி நிறைய விஷயங்களை வந்து எளிமையாக புரிய வச்சார். அவர் வந்து அந்த சேவை செஞ்சது மற்றவங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப எரிச்சலாக இருந்துச்சு. மற்ற வாத்தியார்களுக்கு அவங்க வந்து இந்த மாதிரி செய்ய முடியலையே, அவங்க இயலாமை, பொறாமை, இந்த மாதிரி பல விதமான எதிர்மறையான எண்ணத்தை வந்து எதிர்கொள்வதற்கான விஷயங்களாக இருந்துச்சு. இந்த அளவுக்கு நெருக்கடியான ஒரு காலகட்டத்திலையும் அவர் கவிதைகள் எழுதிக்கிட்டு தான் இருந்தார். அந்த கவிதைகள் வந்து எல்லார் மனசுலையும் பதியும்படி அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான விஷயமா இருந்துச்சு. இன்னொரு விஷயம் அவர் என்ன பண்ணார்னா, அதாவது இலக்கியத்தை வந்து எல்லாருக்கும் போய் சேர்ற மாதிரி அவர் ஒரு எளிமையான நடையில் எழுதினார். என்ன பண்ணாங்க, இது வந்து கவிதை இல்லைன்னு சொல்லிட்டு அப்போது ரொம்ப பழங்கால இலக்கியத்தில் ரொம்ப ஊர்னவங்க புலவர்கள் வந்து அவருக்கு விமர்சனம் வச்சாங்க. அப்போ தான் அவர் என்ன சொன்னார்னா, இலக்கியம் வந்து சில பேரோட சொத்து மாதிரி நினைக்கிறாங்க, சில பேர் பாட்டனோட சொத்தாக நினைக்கிறாங்க. அப்படி கிடையாது. தமிழ் இலக்கியம் வந்து எல்லாருக்கும் பொதுவானது, அவங்க மக்கள் எல்லாருக்குமே புரிகிற மாதிரி நம்ம எழுதணும், அதுதான் காலத்துக்கு நிற்கும் அப்படின்னு அவர் வந்து தன்னோட மேடைகளை ஒவ்வொரு விஷயத்தையும் இதை வந்து வாதமாகவே வச்சார்.
அவங்களுக்கும் பார்த்திங்கன்னா நேரடியாகவே அந்த விஷயத்தை வந்து அவர் சொன்னார். இலக்கியம் வந்து எல்லாருக்குமே பொதுவானது, எழுதப்படக்கூடிய எழுத்துக்கள் வந்து எல்லாரையும் போய் சேரணும். அதுக்கு என்ன விஷயமோ அதை நம்ம செய்யணுமே தவிர பழைய இலக்கியங்களை வந்து எழுதிக்கிட்டு ஒரு 4 பேருக்கு புரிகிற மாதிரி அதை வந்து சிலாகிச்சு பேசிக்கிட்டது, தன்னை தான் பெரிய ஜாம்பவானாக கருதிக்கிட்டு அதெல்லாம் வந்து தற்பெருமை பேசுறதுலாம் அவருக்கு பிடிக்கவே பிடிக்காது. நம்ம எழுதுகிற விஷயம் மக்களை போய் சென்றடையணும். அப்போ மக்கள் புரிகிற மாதிரி தான் நம்ம எழுதணும். அவங்களுக்கு எளிமைப்படுத்தி அந்த இலக்கியத்தை அவர் அமைச்சார். அவர் பாடல்கள் இன்றைக்கும் படித்தாலும் எல்லாருக்கும் புரிகிற மாதிரி தான் இருக்கும். அதனால தான் காலம் கடந்த பிறகும் அவரோட இலக்கியங்கள், அவரோட பாடல்கள் இந்த உலகத்தில் அப்படி சாகாவரம் பெற்று அவர் இருப்பதற்கான ரகசியமே அதுதான். அந்த காலகட்டத்திலே அவர் உணர்ந்தார். இப்படி போயிட்டு இருந்த ஆசிரியர் சுப்புரத்னோட வாழ்க்கை வந்து திசை மாறியது. எப்படின்னா, அப்போ தான் வந்து அந்த ஒரு நெருக்கடியான காலகட்டம் தான் ஒரு முக்கியமான ஒரு நபரை சந்திக்கிறார். அவர் தான் வந்து மகாகவி பாரதியார். அவருக்கும் நடந்த சந்திப்பின் பின்னணி மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை வந்து பாவேந்தர் தன்னோட வாழ்க்கையில் வந்து சந்திக்கிறார். அதை பற்றி இனி வரும் காலங்களை நம்ம நேரடியாக பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.